கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே உந்தன் கதவை திறக்கும் அருள் கடலே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே உந்தன் கதவை திறக்கும் அருள் கடலே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உந்தன் தேரிட்ட கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. இறைவா இறைவா. அம்மை இல்லாமல் ஒரு அப்பன் இல்லை, அப்பன் இல்லாமல் ஒரு பிள்ளை இல்லை. அம்மை இல்லாமல் ஒரு அப்பன் இல்லை, அப்பன் இல்லாமல் ஒரு பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உந்தன் தேரிட்ட கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. இறைவா இறைவா. நமச்சிவாய நமச்சிவாய ஓ நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓ நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓ நமச்சிவாய.
ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே. சக்தி, பார்த்தாயா இந்த பூலோகத்திலே?
சுவாமி. பார்த்தேன் சுவாமி.
இந்த பூ உலகிலே எவை எவை எப்படி அமைய வேண்டுமோ அது போல அமைந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இப்போது பூலோகத்தை பார்க்கின்ற பொழுது கிரகிதா, திரகிதா, துபாவரா என்று சொல்லக்கூடிய மூன்று யுகங்கள் முடிந்து நான்காவதாக கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா?
உண்மைதான்.
இந்த நான்காவது கலியுகத்தில் உள்ள ஈரேழு 84 லட்ச ஜீவராசிகளுக்கு படிகளந்து விட்டு கைலாயத்தில் அமர்ந்து கொண்டு பூவுலக மக்களை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பூவுலக மக்கள் அனைவரும் என்ன கூறிக்கொண்டிருக்கின்றார்கள்? நீதி அழிந்து விட்டது, நியாயம் அழிந்து விட்டது, தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது என்று பூவுலக மக்கள் அனைவரும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன், என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது பூ உலகிலே மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவன் ஆண்களை அடித்து பெண்கள் கர்ப்ப சூறையாடி கோயில் ஆலயத்தில் அட்டகாசம் செய்து வருகிறான். அந்தவனோ முன்னொரு காலத்திலே எம்மை நோக்கி கடும் தவம் இருந்து சாகாத வரத்தை பெற்று விட்டான். எவன் ஒருவன் நம்மை நோக்கி கடும் தவம் இருந்தாலும் அவன் கேட்கக்கூடிய வரத்தை கொடுப்பது ஆகையினால் இந்த அரக்கனாகப்பட்டவன் கேட்ட சாகாத வரத்தை கொடுத்துவிட்டு சாகாத வரத்தையே பெற்றுவிட்டோம் என்று ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றான். அநியாயம் செய்கின்றான், அக்கிரமம் செய்கின்றான், அட்டகாசம் செய்து வருகின்றான் இந்த பூலகத்திலே. இதற்கு மேலே இந்த பூ உலகில் அந்த கொடிய அரக்கனை விட்டு வைத்தால் பூ உலக மக்கள் அனைவருமே அழித்து விடுவான். அன்னவன் அழிக்க வேண்டும் என்றால் தாய் உள்ளம் கொண்ட நீ இந்த பூ உலகிலே மாநில பிறப்பாக அவதாரம் எடுக்க வேண்டும். சக்தி,
தங்களது உத்தரவுப்படியே ஆகட்டும் சுவாமி.
சக்தி, தாங்கள் இந்த பூ உலகிலே 108 அவதாரம் எடுத்து அகில உலக மக்களையும் கட்டி காக்க வேண்டும் என்று நான் இட்ட கட்டளை அல்லவா?
சுவாமி, உண்மைதான்.
இதுவரை 107 பிறப்பாக வந்து 107 பேர் நாமங்களை பெற்றுக் கொண்டு பூ உலகிலே தெய்வ சக்தி நிலைநாட்டிக் கொண்டு வருகிறாய். எப்படி எப்படி நிலைநாட்டிக் கொண்டு வருகிறாய்? காளி அம்மன் என்று, பிடாரி அம்மன் என்று, பேச்சி அம்மன் என்று, சடச்சி அம்மன் என்று, செல்லாண்டி அம்மன் என்று, பாம்பாள் அம்மன் என்று, ஆதிபரா சக்தி என்று, சக்கா தேவி என்று, முத்தாள் அம்மன் என்று, இப்படிப்பட்ட 107 பேர்நாமங்களை பெற்றுக் கொண்டு பூ உலகிலே தெய்வ சக்தி நிலைநாட்டிக் கொண்டு வருகிறாய். இப்பொழுது 108வதாக அவதாரம் எடுக்க வேண்டும். எங்கு பிறக்க போகிறாய்? யாருடைய குடியிலே பிறக்கப் போகிறாய் தெரியுமா சக்தி?
கூறுங்கள் சுவாமி.
நார்த்தாமலை எல்லை, தெலுங்காவரி சீமை, கோட்டை மலை மையமாக ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கு வயது 60, கோட்டை கருப்பாய்க்கு வயது 55. அன்னவர் குடிகள் ஒரே கருவிலை 7 பெண்மக்களாக பிறப்பெடுக்க வேண்டும் சக்தி. ஏன் தெரியுமா? அந்த கோட்டை பெருமாளாகப்பட்டவன் உன்னுடைய அண்ணன் மகாவிஷ்ணுவே தத்தம் என்று ஒரு குழந்தை வர வேண்டும் என்பதற்காக அல்லும் மகளும் அனுதினமுமாக உன்னுடைய அண்ணனாகப்பட்டவன் அந்த மாயக்கண்ணனையை தத்தமிட்டு வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி இருக்கு அன்னவர்களுக்கு ஒரு குழந்தை வாக்கியத்தை கொடுக்காவிட்டால் அண்ணனுடைய வம்சமாகப்பட்டது அழிந்து விடும் அல்லவா? ஆகினாலே கோட்டை பெருமாள் குடிகள் ஒரே கருவிலை 7 பெண்மக்களாக வரப்படுக்க வேண்டும். சக்தி, சக்தி.
சுவாமி, 7 பெண்மக்களாக அவதாரம் எடுத்து 7 எல்லை கோட்டில் எங்கெங்கு அமர வேண்டும் என்று கூறுங்கள் சுவாமி.
அப்படி 7 பெண்மக்களாக பிறந்து 7 எல்லையில எல்லை தெய்வமாக எங்கெங்கு அமர வேண்டும் என்றால் முதல் எல்லையாக நார்த்தாமலை எல்லைகளை நார்த்தாமலை முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும்.
கூறுங்கள்.
இரண்டாவது எல்லையாக திருவப்பூர் மந்தகிளை திருவப்பூர் முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். மூன்றாவது எல்லையாக கொன்னையூர் மந்தகிளை கொன்னையூர் முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். நான்காவது எல்லையாக இருந்திரைப்பட்டி மந்தகிளை இருந்திரைப்பட்டி முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். ஐந்தாவது எல்லையாக வைத்தூர் மந்தகிளை வைத்தூர் முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். ஆறாவது எல்லையாக கண்ணபுரத்து எல்லைகளை கண்ணபுரத்து கரு மாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். 7 பேர்த்தில் இளைய கன்னியாகப்பட்டவள் இளைய கன்னியாக எங்கு அமர வேண்டும் என்றால் திருச்சி கருகாமையில் கொள்ளிடகர வடகரையில் அமர்ந்திருக்கப்பட்டவள் வேப்பிலைக்காரி விளையாடு வர்த்தனை ஆயிரம் கண் படைத்தவன் என்று சொல்லக்கூடிய அகில உலகத்தையே காட்டக்கூடிய அந்த சமயபுரத்து முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி. இப்படி ஏழூர் எல்லைகளை எல்லை தெய்வமாக அமர்ந்து தாங்களை நாடி வருகின்ற மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை கொடுத்து பாதுகாக்க வேண்டும். பின்பு ஒரே உருவமிட்டு மகமாயி என்ற அவதாரத்தோடு அந்த மகிஷாசுர அரக்கனை அழிக்க வேண்டும் சக்தி.
சுவாமி, இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, தெய்வ சக்தி இல்லை என்கிறார்கள்.
சக்தி அப்படியா
இப்படிப்பட்ட இந்த பூலோகத்தில் அந்த மகிஷாசுர அரக்கனை எப்படி வதம் செய்து விட்டு வர முடியும் சுவாமி?
சக்தி?
சுவாமி,
தாங்கள் இந்த பூ உலகில 7 பெண் மக்களாக அவதாரம் எடுக்க போகிறார்கள் அல்லவா?
உண்மைதான்.
இப்பொழுது 7 சக்தியை பூலோகத்தில் நிலைநாட்டுகின்றேன். கண்ணால் பார்த்துவிட்டு பின்பு இந்த பூ உலகில் அவதாரம் எடுத்து வருவாய் சக்தி.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
அப்படி ஆகட்டும். மைந்தர்களே, இப்பொழுது இங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது அருள் நிலைத்து இந்த 7 பூங்கரங்களுக்கு உயிர் சக்தி கொடுக்க வேண்டும் மைந்தர்களே.
அப்படியே ஒரு தந்தையே.
அப்படி ஆகட்டும். ஆகட்டும். அன்பு சார்ந்த பக்த கோடி பொதுமக்களே, இப்பொழுது சாமி அழைக்க போறோம். சாமி அழைக்கும் பொழுது சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்தாலும் சரி தூங்கக்கூடாது. அப்படி தூங்கினாலும் தூக்கி மடியில வச்சுக்கோங்க. பெரியவங்க தூங்கினாலும் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கவங்க எழுப்பிடுங்க. ஏன்னா நம்ம ஊர் மந்தையில ஏலூர் எல்ல முத்துமாரியம்மனும் நமது இந்த மந்தையில குடிகொண்டிருக்கக்கூடிய கோட்டூர் மாரியம்மனும் அருள் கொண்டு ஆடி வரக்கூடிய நேரம். சாமி அழைக்கும் பொழுது ஆத்தா வேப்பிலக்காரி ஆயிரம் கண்ணுடையாள் இங்க இருக்கக்கூடிய பெண்கள் மேல யார் மேல வேணாலும் அருள் கொண்டு ஆடி வருவா. அப்படி யாருக்கு சாமி வந்தாலும் சரி தயவு செய்து பிடிக்க வேணாம் விடுங்க. ஏன்னா அருளாக ஆடி வந்து இந்த கரகத்தை எடுத்து ஆடுவார்கள். இந்த கரகமாகப்பட்டது சாதாரண கரகம் அல்ல, ஏலூர் எல்ல முத்துமாரி அம்மனுடைய கரகம். இந்த கரகத்தை தொட்டாலே நம்மை பிடித்த கரகமெல்லாம் விலகு என்பது ஐதீகம். ஆகினால சாமி அழைக்கும் பொழுது யாருக்கு சாமி வந்தாலும் பிடிக்க வேணாம் விடுங்க. அருளாக ஆடி வந்து இந்த கரகத்தை எடுத்து ஆடுவார்கள். சாமி அழைக்கும் பொழுது யாரும் தலையில முக்காடு போடக்கூடாது, முழங்கால கட்டக்கூடாது, காலில் மிதியடி அணிந்திருந்தாலும் கொஞ்ச நேரம் ஓரமா கழட்டி வச்சிருங்க. ஏன்னா நம்ம ஊர் வாசலிலே இந்த இலை குலுங்காத வேலையிலே ஏலூர் எல்ல முத்துமாரியும் நம்ம மந்தையில குடிகொண்டிருக்கக்கூடிய கோட்டூர் முத்துமாரியம்மனும் அருள் கொண்டு ஆடி வரும் பொழுது தாயினுடைய முகத்தில் வெடித்தால் நம்மை பிடித்த பீடவினிகள் கஷ்டங்கள் நோய் நொடி காத்த கருப்பு ஏவல் விழி எதுவாக இருந்தாலும் விலகு என்பது ஐதீகம். அதனால சாமி அழைக்கும் பொழுது யாரும் தலையில முக்காடு போடக்கூடாது. ஆத்தாளை அருளாக அழைக்கும் பொழுது இருக்கக்கூடிய பக்த கோடி பொதுமக்கள் கைதட்டி குழவை போட்டு விசிலடிச்சு ஆரவரை செய்யணும். ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் வெக்கப்பட்டாலும் தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது. நம்ம ஊர் மந்தையில ஏலூர் எல்லாம் முத்துமாரியும் அருள்கொண்டு ஆடி வரணும். நமக்கெல்லாம் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம கை கால் சுகத்தை கொடுத்து ஆத்தா பாதுகாக்க வேண்டும் என்று மனதார நினைச்சு எல்லாரும் கைதட்டி குழவை போட்டு ஆரவரை செய்யுங்க. ஏன்னா நம்ம ஊர் மந்தையிலே ஆத்தா கோட்டூர் முத்துமாரி அம்மனுடைய வாசலிலே தெய்வ சக்தியுள்ள நாடகம் பெரிய கருப்பு சின்ன கருப்பு என்று சொல்லக்கூடிய மகமாயி என்ற சக்தி வாய்ந்த நாடகத்தை வச்சிருக்கீங்க. ஆத்தாளுடைய அருள் கிடைக்கணும். அதனால எல்லாரும் அப்படி கை தட்டுங்க பார்க்கலாம்.
கைதட்டு கைதட்டுங்க, எல்லாம் கைதட்டுங்க, கைதட்டு கைதட்டு கைதட்டு.
எல்லாரும் ஜோரா கைதட்டி ஆரவாரம் செய்யுங்க. சாமி ஆடி வந்தா பிடிக்க வேணாம் விடுங்க. சாமி ஆடி வர்றவங்களுக்கு மட்டும் நேரம் மேடை நோக்கி வழியை விடுங்க, வரட்டும். கொஞ்ச நேரம் அந்த குழந்தைகளை கொஞ்சம் ஓரமா வாங்கய்யா. சாமி ஆடி வந்து கரகம் எடுத்து ஆடுவாங்க.
படத்தை ஏற்படுங்கண்ணே.
அதனால கொஞ்சம் முன்னாடி இருக்க மேடைக்கு முன்னாடி இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் நேரம் ஓரமா வாங்க, அப்புறம் உட்காந்துக்கலாம். தாயே உமையவளை விளையாடு பத்தனை ஆயிரம் கண்படைத்த அழகு முத்து மாரியம்மா ஓடி இத்தனை பெரிய கூட்டத்தில் உன்னுடைய பிள்ளைகளை யார் என்பதை காண வேண்டும். உன்னுடைய சக்தி என்ன என்பதை இந்த ஊர் மக்கள் அறிய வேண்டும். வெள்ளிக்குதிரை ஓடிவா அடிவா தாயே அருள் கொடுக்கும் அன்னையே
தாயே தாயே
அம்மா ஆயிரரா சக்தியே வேப்பிலை காரியம்மா இங்கிருக்கும் மக்கள் அனைவரையும் கொண்டனைக்க செய்வாயடி மகமாயே.
அருள் கொடுக்கும் அன்னையே
ஓடி வா தாயே. கோட்டூர் முத்துமாரி
ஆயிரம் கண்ணுடையவளே ஆடி வர வேண்டும் அம்மா, ஓடி வர வேண்டும் அம்மா.
எல்லையிலே எல்லையிலே நீதான் குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாம்மா.
அந்த மலை எல்லையிலே எல்லையிலே தாயே முத்துமாரி ஓடி வாம்மா.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே கோடி கொண்ட முத்துமாரி ஓடி வாம்மா.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே கோவில் கொண்ட முத்துமாரி ஓடி வாம்மா.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே வாழுகிற முத்துமாரி ஓடி வாம்மா.
திருவாப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே கோவில் கொண்ட முத்துமாரி ஓடி வாம்மா.
திருவப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு
ஓடி வர
வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
திருவாப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடி வர வேண்டும் அடி மகமாயி.
எல்லையூர் எல்லையிலே எல்லையிலே நீதான் கோவில் கொண்ட முத்துமாரி ஓடி வாம்மா.
இந்த ஊரு எல்லையிலே எல்லையிலே தாயே ஊரு முத்துமாரி ஓடி வாம்மா.
எல்லையிலே வாழுகின்ற வாழுகின்ற எங்க கோட்டூர் மாரியம்மா ஓடி வாம்மா.
எல்லையிலே வாழுகின்ற வாழுகின்ற தாயே கோட்டூர் முத்துமாரி ஓடி வாம்மா.
கூட்டத்திலே கூட்டத்திலே எடுத்தார பிள்ளையிலே பிள்ளையிலே
கூட்டத்திலே தாயே எடுத்தறிய பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை.
கண்கள் சிவக்கலையா உனக்கு கடுங்கோபம் ஆகலையோ ஆகலையா.
கண்கள் செவக்கலையா செவக்கலையா உனக்கு கடுகோபம் ஆகலையா ஆகலையா.
மூக்கு சிவக்கலையா சிவக்கலையா உனக்கு ஆகலையோ ஆகலையா.
முன்கோபம் மூக்கு செவக்கலையா செவக்கலையா உனக்கு முன்கோபம் ஆகலையா ஆகலையா.
வெள்ளிக்கிழமையிலே பிள்ளை பிறந்தவனே ஓடி வாம்மா.
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே துள்ளி பிறந்தவளே ஓடிவாமா.
ஓடி வா, ஓடி வா தாயே. எந்திரி எந்திரி, கீழே விழுகக்கூடாது சாமி. எந்திரி, கீழே விழுகாம வந்து உன் கரகத்தை எடுத்து தலையில வச்சு ஆடணும்.
உன் கரகத்தை எடுமா.
முத்துமாரி தெய்வம் என்றால் கீழே மேல விழுகக்கூடாது. நீ கீழே விழுந்து உருண்டு விரண்டு ஆடுற தெய்வம் இல்லை. அகில உலக மக்களையும் கட்டி காக்கக்கூடியவள். ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு பெயர் பெற்று அகில உலக மக்களையும் கட்டி காக்கக்கூடிய முத்துமாரி இந்த ஊர் மந்தையிலே குடிகொண்டிருப்பது நீதி என்றால், இத்தனை பெரிய கூட்டத்தில் எத்தனையோ பெண்மணிகள் இருக்கின்றார்களே, உனக்கு பிடித்த குழந்தைகளுக்கு அருள் கொடுத்து அழைத்து வந்து உன்னுடைய சக்தி என்ன என்பதை நிலைநாட்ட வேண்டும். ஆகையினாலே இருக்கக்கூடிய தாய்மார்கள் கொஞ்ச நேரம் ஏலூர் எல்லாம் முத்துமாரியவும் நம்ம மந்தையிலே குடிகொண்டிருக்கக்கூடிய தாயாகப்பட்டவளை மனதார நினைச்சு கைதட்டி கொலவு போடுங்க. ஆத்தா வேப்பலகாரி முத்துமாரி அம்மா என் மேல அருள் கொண்டு ஆடி வரணும். என் குடும்பத்துல எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம கை கால் சுகத்தை கொடுத்து நல்லபடியா பாதுகாக்கணும். என் பிள்ளைகளுக்கு எந்த நோய் நொடி வரக்கூடாதுன்னு மனதார நினைச்சு ஆத்தால நினைச்சாலே கைதட்டி ஆரவர செய்தால் கண்டிப்பா உங்க மேல அருள் கொண்டு ஆடி வருவா. ஆத்தா ஏலூர் எல்லாம் முத்துமாரி கரகத்தை தொட்டு தூக்கி ஆடுறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். எல்லார் மேலையும் ஆத்தா வந்துட மாட்டா. அந்த ஆத்தாளுடைய அனுக்கிரகங்கள் யார் யாருக்கு கொடுத்து வைக்கிறத பார்க்கணும். அதனால இருக்கக்கூடிய தாய்மார்கள் கொஞ்ச நேரம் ஆத்தால மனதார நினைச்சு கைதட்டி ஆரவர செய்யுங்க. கண்டிப்பா ஏலூர் எல்லாம் முத்துமாரி நம்ம ஊர் வாசலுக்கு வருவா. எடு கரகத்தை எடு சாமி, கரகத்தை எடு. வந்த தெய்வம்
உன்னுடைய கரத்தை எடு தாயே.
ஆடி வர்ற தெய்வமெல்லாம் உன்னுடைய கரகத்தை எடுத்து தலையில வச்சு ஆடணும், கீழே மேல விழுகக்கூடாது. உருண்டு புரண்டு ஆடுற தெய்வம் இல்லை. அகில உலக மக்களையும் கட்டி காக்கக்கூடிய முத்துமாரி தாயே, இந்த ஊர் மந்த இந்த சீர்தாங்கி மந்தையிலையும் கோட்டூர் முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று இங்கு இருக்கக்கூடிய மக்களை கட்டி காக்கக்கூடிய தெய்வம் நீ. சக்தி வாய்ந்த தெய்வம். ஓ சொல்லழியாமே உன்னுடைய நீதி அழியாம மக்களை காக்கிறேன் என்று சொல்லி குறித்து ஓடி வந்து உன்னுடைய சக்தி என்ன என்பதை நிலைநாட்ட வேண்டும் தாயே. சமயபுரத்த முத்துமாரி, கோட்டூர் முத்துமாரி, ஓடிவா தாயே,
ஓடி வாமா, ஓடி வாமா.
எல்லாம் கை தட்டுங்க பார்க்கலாமே.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, பெண்கள்லாம் குலவை போட தெரிஞ்சா குலவை போடுங்க, இல்லாட்டினா கை தட்டி நல்லா ஆரவாரம் செய்யுங்க. ஓடிவா தாயே.
அம்மா சாஞ்சா நல்லா ஐயே எந்த ஐயே சமயபுரா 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 எந்த ஐயே கண்ணபுரா சாஞ்சா நல்லா எந்த ஐயே சமயபுரா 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 சாதிச்சாதி எந்த ஐயே கண்ணபுரா கண்ணபுரா எந்த ஐயே எல்லாம் விட்டு விட்டு எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு ஓடி வரே எந்த ஐயே வேண்டும் அம்மா சமயபுரா எந்த ஐயே எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு ஆடி வர என் தாயே வேண்டும் அம்மா. என் தாயே நாகம் போல நாகம் போல நாகம் போல நாகம் போல ஆடி வர என் தாயே வேண்டும் அம்மா. என் தாயே நாகம் போல நாகம் போல நாகம் போல நாகம் போல ஆடி வர என் தாயே வேண்டும் அம்மா. என் தாயே நாகம் போல நாகம் போல நாகம் போல நாகம் போல என் தாயே நாகம் போல நாகம் போல நாகம் போல நாகம் போல ஆடி வர என் தாயே வேண்டும் அம்மா.
ஆடி வரும் முத்துமாரி அழைக்கட்டுமா?
கைதட்டு கைதட்டுங்க கைதட்டு பார்க்கலாம். எல்லாரும் ஜோரா கைதட்டி ஆறாவரம் செய்யுங்க. ஆத்தாளுடைய அருள் ஏலூர் எல்ல முத்துமாரி அருள் பெற்று இந்த சீர்தாங்கி மந்தையில் கோட்டூர் முத்துமாரியம்மனுடைய சக்தியை பெற்று எல்லாரும் கைகால் சுகத்தோடு நல்லபடியா வாழ வேண்டும்.
கைதட்டு கைதட்டு எல்லாருமே.
தாகி அந்த தெய்வம் மனங்குழுந்து ஆட வேண்டும். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஏலூர் முத்துமாரியும் நம்ம மந்தையில குடிகொண்டிருக்கக்கூடிய கோட்டூர் முத்துமாரியும் நம்ம ஊர் மந்தையில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வர வேண்டும். அப்படியே கோயிலுக்கு வழியை விடுங்க. கோயிலு பூசாரி ஐயா எங்க இருந்தாலும் கோயிலுக்கு போங்க. கோயிலு சன்னதிகளை சூடம் பத்த வச்சு எல்லா சாமிக்கும் தீபாதாரணம் மட்டும் காட்டி அப்படியே மேடைக்கு அனுப்பிவிடுங்க. திண்ணூறு வச்சிட வேண்டாம், திண்ணூறு வைக்க வேண்டாம். திண்ணூறு வைக்காம தீபாதாரணம் மட்டும் காட்டி அப்படியே மேடைக்கு அனுப்பிவிடுங்க. ஏன்னா ஏலூர் எல்ல முத்துமாரியும் நம்ம கோட்டூர் முத்துமாரி வாசலுக்கு அருள் கொண்டு ஆடி வந்திருக்காங்க. ஆத்தாளுக்காக சூடம் மத்த வச்சு தீபாதாரணம் மட்டும் காட்டி அப்படியே மேடைக்கு அனுப்பிவிடுங்க. வரட்ட சொந்தக்காரங்க வாங்க. இந்த சாமியை எல்லா சாமியும் அப்படியே பிடிச்சு கூட்டி போங்கம்மா கோயிலுக்கு. கீழே மேல விழுந்துருவாம பொறுமையா பிடிச்சு கூட்டி போங்க.
இந்த புடவையெல்லாம் பெரியவங்களுக்கு புடவையெல்லாம் நல்லா இடுப்புல வளைச்சு கட்டி விடுங்க.
போதாயே போதாயே.
புடவை பின்னு விட்டுறது கீழே விழுந்துருவாங்க. அதனால அந்த புடவையெல்லாம் நல்லா இடுப்புல வளைச்சு கட்டி விட்டு சொந்தக்காரங்க ஒவ்வொருத்த கூட்டி போங்க. அம்மா வாமா, அந்த பாப்பாவை பிடிச்சி போட்டு கூட்டி போ.
கைதட்டி கைதட்டி கொலைய போடுங்க எல்லாருமே.
போ, பொறுமையா போயிட்டு வா சாமி. தாயே
தாயே
ஆடிவார அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரா கோட்டூர் முத்து மாரி, ஓசையிலே இந்நேரமா.
தாயே ஓடி வாமா. ஆடிவாரா காலமா
ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடிவாரா முத்து மாரி, ஓசையிலே இந்நேரமா.
ஆடிவாரா அங்காளம்மா மலையனூரு காளியம்மா ஓடிவாரா மாரியம்மா ஓசையிலே இந்நேரமா.
சீராண்டி மந்தையிலே கோவில் கொண்ட முத்துமாரி மக்களையே காத்திடவே ஓடி வர வேண்டும் அம்மா.
நாட்டு மலையில கோவில் கொண்ட முத்துமாரி காட்சி தர வேண்டும் மாரியம்மா.
சீராண்டி மந்தையிலே கோவில் கொண்ட முத்துமாரி மக்களையே காத்திடவே ஓடி வர வேண்டும் அம்மா. பிள்ளைய கையெடுத்து நீரா விளையாடி வாரும் அம்மா.
பிள்ளைய கையில எடுத்து ஆடி வர வேண்டும் அம்மா.
ஆடி வார ஓடி வார ஆடி வார அங்காளம்மா, ஆதி மலையனூர் அங்காளம்மா, ஓடி வாரா முத்துமாரியம்மா, ஓசையிலே இந்நேரம்மா.
ஆடி வாரா அங்காளம்மா மலையனூர் மாரியம்மா ஓசையிலே இந்நேரமா அழகிலே ஆறாரம்மா.
கற்பூர ஒளியிலே காட்சி தரும் நாயகியே கணவார வந்த நாங்க மாரியம்மா.
கற்பூர ஒளியிலே காட்சி தரும் மாரியம்மா காணாத வழியிலே வாடியம்மா.
கற்பூர ஒளியிலே காட்சி தரும் நாயகியே கணவார வந்த நாங்க மாரியம்மா. உலகாலு நாயகியே மாரியம்மா, உடனிருந்து பாடுபடி காளியம்மா.
நாயகியே வாடியம்மா ஆனாத அடி வர ஆடுமம்மா.